தேர்வு முறையாக நடத்தப்படவில்லை, மீண்டும் மறுதேர்வு நடத்த வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஆணித்தரமாக சொல்கிறார் அவர். அவரெல்லாம் இந்த போட்டித் தேர்வு உலகில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிதாமகன். 25 வருடங்களாக ஒரு இலவச கல்வி மரத்தடி பயிற்சி மையம்ங்கிறது கொடுக்கறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ரஜினி சொல்லுவார்ல, நீ வந்து என் மேலே கை வச்சிருக்கக்கூடாது சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே சிங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த குரூப் 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அவங்க இதில் நீங்கள் கை வச்சிருக்கக்கூடாது. இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் TNPSC Gr-4 main எக்ஸாமினேஷனில் types of corruption ஒரு கேள்வி கேட்பாங்க. இனிமேல் அந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டைப்ஸ் ஆஃப் கரப்ஷன் கேட்கும் பொழுது குரூப் 2 கரெக்ஷன் 2012, குரூப் 1 கரெக்ஷன் 2016, VAO correction 2017, group 2A correction 2018, மறுபடியும் குரூப் 4 கரெக்ஷன் ராமேஸ்வரம் 2019 அந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸோ அந்த கேஜிஎஃப் படத்தில் வந்து யாஸ் வந்து டைலாக் பேசியிருப்பார். யாரோ ஒரு 10 பேரை அடித்து நான் டான் ஆகலைடா, நான் அடித்த 10 பேரும் டான் அப்படிம்பார். அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு 10 எக்ஸாம்லலாம் டிஎன்பிஎஸ்சி ஊழலோ முறைகேடோ பண்ணல, அவங்க எல்லா எக்ஸாம்லையும் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பண்ண எல்லா எக்ஸாமும் ஊழல் முறைகேடு தான். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தாசில்தார் ஒருத்தவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து 97 நினைக்கிறேன் தாசில்தார். இப்போ அவங்க தாசில்தார் பீரியட் முடிஞ்சு அடுத்து டெப்டி கலெக்டர் கேடருக்கு போகிறாங்க. 97ல் வந்து அவங்க எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா முறைகேடுகள் நடந்திருக்கு. ரீ எக்ஸாம் மட்டும் நடத்திருக்கிறாங்க. 97 எக்ஸாமு அதில் முறைகேடு நடந்திருக்கு. ரீ எக்ஸாம் 2000 அப்புறம் 2004 அந்த ரேஞ்சில் தான் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து இவங்க வரலாறுலாம் எடுத்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனில் TNPSC Gr-4 main எக்ஸாமினேஷனில் types of corruption ஒரு கேள்வி கேட்பாங்க. இனிமேல் அந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டைப்ஸ் ஆஃப் கரப்ஷன் கேட்கும் பொழுது குரூப் 2 கரெக்ஷன் 2012, குரூப் 1 கரெக்ஷன் 2016, VAO correction 2017, group 2A correction 2018, மறுபடியும் குரூப் 4 கரெக்ஷன் ராமேஸ்வரம் 2019 அந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களை பற்றி பேசணும்னா நிறைய பேசிகிட்டே போகலாம் போல. ஆனால் நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, எத்தனை முறை இது நடந்தாலும் மீண்டும் மீண்டும் அது நடக்கிறது என்றால் இன்றைக்கி வந்து இதுக்கு ஒரு தேவை இருக்குது. யார் வந்து கடிவாளம் கட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவை இருக்குது. இந்த ரஜினி சொல்லுவார்ல, நீ வந்து என் மேலே கை வச்சிருக்கக்கூடாது சிங்காரம், தப்பு பண்ணிட்டியே சிங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த குரூப் 4 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அவங்க இதில் நீங்கள் கை வச்சிருக்கக்கூடாது. நான் அவங்கெல்லாம் வந்து கிராமங்களில் வந்து அந்தளவுக்கு ஒரு பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான ஒரு ஆட்கள். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் முடிஞ்சு இத்தனை நாள் ஆனையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதோடைய வீரியம் வந்து குறையாமல் போராடணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்காங்க. ஸோ நம்ம எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, எல்லா தரப்பு மக்கள்கிட்ட இருந்தும் எல்லா தரப்பிலிருந்தும் மறுதேர்வுங்கிற கோரிக்கையை வைத்து போராட வேண்டும். மறுதேர்வுங்கிற கோரிக்கை, போராட்டம் கூட வேண்டாம், எனக்கு மறுதேர்வு வேணும், வேறு எந்த கோரிக்கையும் யாருமே கேட்கல. ஸோ நம்ம லைஃப் வித் ரம்யா அவங்க இந்த மேடமாக இருக்கட்டும், அப்புறம் சென்னை ஸ்டடி சர்க்கிள் நம்முடைய தமிழ்வேந்தன் சாராக இருக்கட்டும், ரஞ்சித் ஸ்டடி வித் ரஞ்சித், அப்புறம் 2K kids, அப்புறம் வீரதூரசூரன். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களாம் வந்து வாலண்டரியாக தன்னெழுச்சியாக. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கு தனியாகவே ஒரு வீடியோ போடணும். தஞ்சாவூரை சேர்ந்த சிவகுமார் சார், அவங்க தான் தன்னெழுச்சியாக முத முதல்ல ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. ஸோ எல்லாமே நம்ம பார்ப்போம். இப்போ இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய ஆதரவை, ஏன்னா எல்லாருமே வந்து அந்தந்த சர்க்கிள் அந்தந்த பாக்கெட்டில் VVT NPC அவர் கூட காலைல ஃபோன் பண்ணார். அண்ட் ரொம்ப ஃபேமஸான நம்ம பழனி ஆயக்குடி மரத்தடி பயிற்சி மையம் ராமமூர்த்தி சார், அவர்கிட்ட கூட காலையில் பேசணும். அவரெல்லாம் சொல்கிறார், தேர்வு முறையாக நடத்தப்படவில்லை, மீண்டும் மறுதேர்வு நடத்த வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஆணித்தரமாக சொல்கிறார் அவர். ஏன்னா அவரெல்லாம் இந்த போட்டித் தேர்வு உலகில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிதாமகன். 25 வருடங்களாக ஒரு இலவச கல்வி மரத்தடி பயிற்சி மையம்ங்கிறது கொடுக்குறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து எல்லாருடைய கோரிக்கையும் மறுதேர்வு அப்படிங்கும் பொழுது இதில் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இப்போ நம்ம வந்து அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம்.
நடந்த TNPSC Gr-4 and VAO examination எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து டஃப்பாக இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா கொஷின் பேப்பர் வந்து என்டையர் வந்து சிலபஸை ஃபுல்லாகவே வைண்ட் பண்ணி அவ்வளோ சிக்கலாக அந்த வினாத்தாள்கள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அதே போல் வினாத்தாள் அமைக்கப்பட்டது ஒரு புறம் பக்கம் இருந்தாலும் அதில் கூடிய வினாளப்பக்கூடிய நிகழ்வுகள் நிறைய அதிகமாக இருக்குது. ஏன்னா கொஷின் புக்லெட் அங்கே பிரிஞ்சிச்சுன்றாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டே ஒருத்தருக்கு வந்து இங்கே விழுப்புரத்தில் நேஷனல் ஸ்கூலில் வந்து பிரிஞ்ச கொஷின் பேப்பர் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி பல இஷ்யூஸ் அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன சிக்கல் இருக்குன்றாங்க. அப்புறம் கவர்மெண்ட்டு கொஷின் பேப்பர் வந்து ப்ரைவேட் வெஹிக்கிளில் கொண்டு போனதாகவும் கட்டுகள் பிரிக்கப்பட்டதாகவும் இப்படி பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி கவர்மெண்ட் கிட்ட அமைதியான முறையில் ஒரு ரிக்வஸ்ட் வைக்க போகிறோம்னா எப்படின்னா ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு தமிழ் வினாத்தாள் தெரிஞ்சிருக்கும், அது கிட்டத்தட்ட 50% வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அகைன் அதே போல் வந்து பார்த்தோம்னா அவங்க கொடுத்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 25 கொஷினுக்கு மேலே வந்து கொஷின் அண்ட் ஆன்சரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ இப்படி இவ்வளோ சிக்கல்கள் இருக்கும்போது இந்த இவ்வளோ இப்போ நம்ம கரண்ட் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் டாப்பு, எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. எந்த துறை எடுத்தீங்கன்னாலும் அதில் நாம தான் லீடிங். அவ்வளோ சூப்பரான ஒரு கவர்மெண்ட் பர்ஃபெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. பட் சின்னதாக இதில் ஒரு ஓட்டை, இது எப்படியாவது வந்து சரிப்படுத்தணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாம் முதல்வர் ஐயாக்கிட்டையும் சரி, ஸோ துணை முதல்வர்கிட்டையும் சரி, அது தொடர்பாக இது தொடர்பான அமைச்சர்கிட்டையும் சரி, அரசுக்கிட்ட அமைதியான முறையில் நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா எல்லாமே சரியாக செஞ்சுட்டு இப்படி ஒரு 10-15 லட்சம் மாணவர்கள் மொத்தமாக எழுதக்கூடிய தேர்வு இவ்வளோ பேருடைய மைண்டும் பயங்கர ஒரீஸாக லாஸ்ட் 1 மந்த் பயங்கர ப்ரெஷரில் இருக்கிறான் பையன் ஃபுல்லாக. ஸோ இதை ஏதாவது ஒரு தீர்வு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் எல்லா பக்கத்தும் கோரிக்கைகளை வைக்கிறோம். ஸோ அதே போல தான் இது ஒரு கோரிக்கையாகவும் அரசு செவிசாச்சு இதை அவங்க நமக்கு செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாகவே வாழ்நாளில் டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்கள், போட்டித் தேர்வு மாணவர்கள் யாரும் இந்த அரசையும் முதல்வரையும் மறக்க மாட்டாங்க. சொன்னால் ஏற்கனவே நானே அந்த தேர்வு எழுதியிருக்கேன். 2012 குரூப் 2 2A நடந்த எக்ஸாமில் வினாத்தாள் எதுவும் இஷ்யூன்னு சொல்லிட்ட உடனே ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க அன்னைக்கு கவர்மெண்ட், நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ அப்போ இப்படி பல உதாரணங்கள் நம்ம முன்னாடி காட்ட முடியும். ஸோ தேர்வு எழுதணும் குளறுபடி தான். எப்படின்னா கொடுக்கப்பட்ட வினாத்தாளுக்கும் கேட்கப்பட்ட கேள்விக்கும் அவங்க நமக்கு கொடுக்கப்பட்ட சிலபஸ்க்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது ஒரே ஒரு காரணம் தான் மாணவர்கள் பயங்கரமான ப்ரெஷர் ஆனாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நாம் ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்கிறோம். ஸோ ரீ எக்ஸாம் கொஞ்சம் கண்டக்ட் பண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை வைக்கிறதுக்காக அமைதியான முறையில் அறவழியில் சென்னையில் கம்மிங் ஆகஸ்ட் 13 அன்னைக்கு வந்து எக்மோரில், சரியா, ஸோ ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ லைக் எப்படின்னா வந்து அது அமைதியான முறையில் உட்காந்து நம்ம கோரிக்கை வந்து சொல்ல போகிறோம். ஸோ அப்போ எல்லா தரப்பட்ட பயிற்சி மையங்கள்லேருந்தும் என்கிட்ட பேசியிருக்காங்க. எல்லா இன்ஸ்டிடியூஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்.
TNPSC Gr-4 ரீ எக்ஸாம்க்காக நிறைய பேர் நிறைய ஸ்டெப் எடுத்துட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே அது தெரியும். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நட்ராஜ் சார் வந்து இப்போ சென்னையில வந்து ஒரு போராட்டம் கண்டக்ட் பண்ண போறாங்க. உங்க எல்லாருக்குமே அது தெரியும். போராட்டம் அப்படிங்கிறத தாண்டி இது வந்து ஒரு கவன ஈர்ப்புக்காக நம்ம பண்ற ஒரு விஷயம். ஸோ எல்லாருமே வந்து அறவழியில தான் நம்ம பண்றோம். எதுவுமே போய் ஃபைட் எல்லாம் பண்ண போறது இல்லை. டீசெண்டாக போயிட்டு நம்ம ரிக்வெஸ்ட்டை தான் நம்ம வைக்க போறோம். ஸோ அதுக்காக தான் வந்து சென்னையில வந்து கண்டக்ட் பண்றாங்க. மாணவர்கள் எல்லாருமே ஒரு இடத்துல சேர்ந்து நம்மளோட கோரிக்கையை வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே கலந்துக்கோங்க. அதாவது சென்னையை சுற்றி இருப்பீங்க பார்த்தீங்களா, உங்களாலெல்லாம் கண்டிப்பாக கலந்துக்க முடியும். உங்களுக்கு குரூப் 4 ரீ எக்ஸாம் வச்சா நல்லது. ஏன்னா இந்த குரூப் 4 எக்ஸாம்க்கு இப்போதைக்கு அவங்க ரிசல்ட் விட்டு அது கண்டிப்பாக அன்ஃபேராக தான் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்குமே தோணிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த போராட்டத்தில் கலந்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க.
தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வு சங்கம் ரிலேட்டடாக சென்னையில் போராட்டம் பண்ண போகிறாங்க நண்பர்களே. எப்போ சென்னை போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக போராட்டம் நம்ம தெரிஞ்சுங்க, குரூப் 4 எக்ஸாமுக்கான மறுதேர்வு, சரிங்களா? குரூப் 4 எக்ஸாமை கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து குரூப் 4 எக்ஸாம் வைக்க வேண்டும். அதுக்காக குரூப் 4உடைய மறுதேர்வு தான் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா போராட்டம் வந்து நடத்த போகிறோம், சரிங்களா? சென்னை போராட்டம். அதாவது நண்பர்களே, எல்லாருமே ஒரு விஷயம் சொல்கிற புரிஞ்சுக்கோங்க, முழுசாக சொல்லிவிட்டு நான் சொல்கிறேன், யாரும் கவனிக்காமல் இருக்காதீங்க. நாள் வந்து எப்போனா ஆகஸ்ட் 13 வருகிற புதன்கிழமை, சரிங்களா? ஆகஸ்ட் 13 வருகிற புதன்கிழமை எங்கன்னா காலை 10 மணி டு காலை 12 மணி வரை சென்னையில் எக்மோரில் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில், சரிங்களா? சென்னை எக்மோரில் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அப்படின்ற இடத்துல வந்துட்டு காலை 10 டு 12 மணி வந்து ஒரு போராட்டமாக நடத்த போகிறாங்க. அமைதி வழி போராட்டம் தான், சரிங்களா? அனைவரும் வருங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா என்ன கோரிக்கை வைக்க போகிறோம் அப்படின்னா குரூப் 4 மறுதேர்வு, சரிங்களா? குரூப் 4 வந்து மறுதேர்வு வேண்டும். குரூப் 1 குரூப் 2ல் தமிழில் எழுதினால் மட்டும்தான் பிஹெச்டிஎம் இட ஒதுக்கீடு, சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த போராட்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா அகாடமிஸுமே கலந்துக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நட்ராஜ் சார் தான் மெயினாக வந்து பண்ணுறாங்க. அப்புறமேட்டுக்கு சாய்ஸு, கிசோபா அப்படின்னு எல்லா அகாடமியுமே வந்து இந்த போராட்டத்தை வந்து நடத்த போகிறாங்க. எல்லாருமே வந்து வருகை தர போகிறாங்க, சரிங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, சென்னை போராட்டத்திற்கு எல்லாரும் வந்து கோரிக்கைகளோடு மட்டும் போகாமல் வித்து ப்ரூஃபோடையும் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அது என்ன ப்ரூஃப் அப்படின்னா, இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி மெம்பர் ராஜ் சார் இருக்கிறார் இல்லையா, அவர் அடிக்கடி வந்து நாங்கள் அவுட் ஆஃப் சிலபஸ் போகலை, நாங்கள் கேள்விகளை தவறுதலாக கேட்கலை, அப்படி வந்து தவறுதலாக இருந்தாலும் சரி அவுட் ஆஃப் சிலபஸில் போனாலும் சரி அந்த இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்கிறார். அதுக்காக தான் வித்து ப்ரூஃபோடு போனீங்கன்னா தான் அந்த இடத்துல வந்து நம்ம ஜெயிக்க முடியும். யாருக்கெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் நபர் அனைவருக்கும் ஷேர் செய்யவும். மெயினாக நடராஜ் சார் இதை ஏற்பாடு பண்ணவங்க அனைவருக்கும் ஷேர் செய்து இதுக்கு விரைவில் ஒரு நல்ல முடிவெடுத்து ஒரு எல்லாரும் அனைவரும் ப்ரூஃப் சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அதனால் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.
பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ நாம் வந்து குரூப் 4 வந்து ரீ எக்ஸாம் வேணும்ன்ட்டு சென்னையில் வந்து நம்ம இங்கே வந்து போராட்டம் பண்ணுறாங்கல்ல, அது 2025 குரூப் 4 வந்து நமக்கு வந்து வச்சு செஞ்சுட்டாங்க இல்லையா?